10. நாம் மரியாவை இயேசுவின் தாய் என்று அழைத்தாலும் இயேசு அவரை பெண்ணே என்று சாதாரணமாகத்தானே அழைத்தார். இயேசுவின் தாய். பெத்லகேமில் இருந்தபொழுது மரியாவுக்கு பேறுகாலம் வந்தது. அவர் தம் தலைமகனை பெற்றெடுத்தார். குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்ய வேண்டிய 8ஆம் நாள் வந்தபோது அதற்கு இயேசு என்று பெயரிட்டார்கள். இவ்வாறு நற்செய்தியாளர் கூறுவதில் இருந்து மரியா இயேசுவின் தாய் என்பது தெளிவாகிறது. இயேசு வளர்ந்த ஊர் மக்கள் அவரை மரியாவின் மகன் என்றே அழைத்தனர். இவருடைய தாய் மரியா என்பவர்தானே, இவர் மரியாவின் மகன்தானே என்று நாசரேத்து ஊரினர் கூறியதாக நற்செய்தி தெளிவாக எடுத்துரைக்கிறது. இயேசு இறைமகனாக இருந்தாலும் தம்மை மானிட மகன் என்று கூறி வந்ததன் மூலம் தம் தாய் மரியாவை பெருமைப்படுத்தினார். இவ்வாறு இயேசு தம்மை பெண்ணின் வித்தாகவும் புதிய ஆதாமாகவும் அடையாளப்படுத்துகிறார். இறைத்தந்தையின் மீட்புத் திட்டத்தில் புதிய ஆதாமாக திகழ்ந்த இயேசுவுக்கு துணை நிற்கும் புதிய ஏவாளாக மரியா செயல்படுவதை காண்கிறோம். முதல் ஆதாமுக்கு தகுந்த துணையாக முதல் ஏவாள் படைக்கப்பட்டது போல புதிய ஆதாமான இயேசுவுக்காக புதிய ஏவாளான மரியாவும் அருள்நிலையில் படைக்கப்பட்டார். இயேசுவின் மீட்பு பணியில் நம்பிக்கையோடு ஒத்துழைத்ததால் மரியா நம்பிக்கை கொண்டோரின் தாயாக விளங்குகிறார். இவ்வாறு உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன், அவள் வித்து உன் தலையை காயப்படுத்தும் என்ற முன்னறிவிப்பை நிறைவேற்றிய பெண்ணாக மரியா திகழ்கிறார். இதை சுட்டிக்காட்டவே இயேசு தம் வாழ்வின் இரண்டு முக்கிய தருணங்களில் மரியாவை பெண்ணே என்று அழைக்கிறார். முதலாவதாக இயேசு இறையாட்சி பணியை தொடங்கிய காலத்தில் கானாவூர் திருமண விழாவில் திராட்சை இரசம் தீர்ந்துவிட்டதை கூறும் மரியாவிடம், அம்மா, அதை பற்றி நாம் என்ன செய்ய முடியும் என இயேசு கேட்கிறார். இருந்தாலும் மரியாவின் நம்பிக்கையால் தண்ணீர் திராட்சை இரசமான முதல் அற்புதத்தை இயேசு நிகழ்த்துவதைக் காண்கிறோம். ஆதாம் பாவம் செய்ய ஏவாள் காரணமாக இருந்ததைப் போல இயேசு அற்புதம் நிகழ்த்த மரியா காரணமாக இருக்கிறார். இரண்டாவது, உலக மீட்புக்காக இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த வேளையில் தம் தாயையும் அருகில் நின்ற தம் அன்பு சீடரையும் கண்டு தம் தாயிடம், அம்மா, இவரே உம் மகன் என்றார். இவ்வாறு இயேசு தம் சீடர்கள் அனைவரையும் மரியாவின் பிள்ளைகளாக ஒப்படைத்தார். எனவே மண்ணில் வாழ்வோர் அனைவருக்கும் தாயாக ஏவாள் இருப்பது போன்று விண்ணக வாழ்வுக்கு தகுதி பெறும் அனைவருக்கும் தாயாக மரியா திகழ்கின்றார். உயிர்த்த இயேசுவின் அன்னையும் எங்கள் பாதுகாவலியுமான தாயே, நாங்கள் குறைந்த விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கிறோம் என்பதை நீர் அறிவீர். கானாவூர் திருமணத்தில் ரசம் குறைந்தபோது பரிந்து பேசி நல்லுதவி செய்தது போல் எங்களுக்காக இன்று பரிந்து பேசி அருள் பெற்று தருவீராக. ஆமென்.